இந்த படத்தை பற்றி பல தமிழ் உணர்வாளர்கள் வைக்கிற விமர்சனம் இந்த படத்துல இலங்கை தமிழர்களுடைய கஷ்டத்தை வெளிப்படையாக அழுத்தமாக காட்டாமல் ரொம்ப மேலோட்டமாக காட்டிட்டாங்க அப்படிங்கிறது தான் அதுக்கு இயக்குனர் மணியர்தனம் அவர்கள் இந்த படம் ஆரம்பம் முதலே ஒன்பது வயது சிறுமியான அமுதாவுடைய கோணத்தில் சொல்லப்பட்ட கதை அந்த ஒன்பது வயது குழந்தைக்கு அங்கே நடக்கிற வன்முறை ஏற்படுத்துகிற பாதிப்பு மட்டுமே புரியுமே தவிர யார் பக்கம் நியாயம் அப்படிங்கிறது புரியாது ஒருவேளை இந்த கதை தமிழ் செல்வன் பாயிண்ட் ஆஃப் சொல்லப்பட்டிருந்தா அந்த சம்பவங்கள் அழுத்தமாக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு இதில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் அவர்கள் இதே விமர்சனத்தை ஒரு சந்திப்பில் இயக்குனர் மகேந்திரன் கிட்ட வச்சதா மகேந்திரன் அவர்கள் தன்னுடைய சினிமாவும் நானும் புத்தகத்தில் குறிப்பிட்டிருப்பாரு இந்த படத்தில் வைக்கப்பட்ட இன்னொரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு அமுதா தத்தெடுக்கப்பட்டதை தமிழ்ச்செல்வன் செல்வன் சொல்லியிருக்கக்கூடாது அதுக்கு அவளை தத்தெடுக்காமே இருந்திருக்கலாம் அப்படின்றது தான் அதுக்கு இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் தனது படத்தில் சொன்ன அதே தேர்தலை தான் திருப்ப சொல்கிறாரு அதாவது ஒரு குழந்தைக்கு வேறு யார் மூலமாகவோ எதிர்பார்த்த விதமாக தான் தத்தெடுக்கப்பட்டது தெரிஞ்சால் ஏற்படுத்துகிற பாதிப்பை விட அவர்களோட பேரண்ட்ஸ் பக்குவமாக சொல்லும் போது ஏற்பட்ட பாதிப்பு ரொம்பவும் குறைவு அப்படிங்கிறது தான்